டேஸ்க்காக வந்திருக்கோம்.
Super, super ma'am, super. Okay, என்னன்னா, so what is the pros and cons of you both? இப்போ இதுதான் எங்களோட பாசிட்டிவ், லைக் இது எங்களோட ப்ளஸ்ன்னு சொல்லலாம். நாங்கள் ரெண்டு பேரும் லைக் எப்படி சொல்றது, மாமியாரா மருமகளா இருந்தோம்னா வெளியே பார்க்குறவங்களுக்கு இது எங்களுக்கு பாசிட்டிவிட்டி, அந்த மாதிரி ஒரு பாயிண்ட் ஏதாவது.
ஓட இருக்கீங்க நீங்க.
நம்ம ஏஜ் நம்ம காமிச்சுக்க கூடாது இல்லையா?
கரெக்ட். அதோட சீக்ரெட் என்ன? பயங்கர கான்ஃபிடன்ஸோட இருக்கீங்க.
அதாம்மா, எங்களோட சேர்ந்தா நாங்க எங்கர் ஆயிடுவோம்.
ஓ ஓகே.
ஓகே, எங்க kids.
Thank you.
Super, super. I think everybody must have that திங்ல.
Yeah, ஏன்னா அந்த அண்டர்ஸ்டாண்டிங் நிறைய பேருக்கு கிடையாது.
So.
ஸ்டைலு என்ன காம்பினேஷனு? எல்லாரும் ஒரு ஓ பாருங்க. சூப்பர். ஜட்ஜஸ் ரெடியா? எஸ் பண்ணுங்க, அப்ரிஷியேட் பண்ணுங்க ப்ளீஸ். எவ்வளவு ஸ்போர்ட்டிவா இருக்காங்க, அப்ரிஷியேட் பண்ணும்ல. அவ்வளோ கியூட்டா இருக்காங்க. ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் கூட இப்படி இருக்க மாட்டாங்கப்பா இந்த காலத்துல. என்ன ஸ்டைலு! ஆ, நீயா நானான்னு பாத்தரலாம். Super super. அம்மா பயங்கரமா ஜொலிக்கிறீங்க.
ஃபர்ஸ்ட் டைம் ஆக்சுவலி நான் மலையாளி, எனக்கு தமிழ் அவ்வளோக்கு பேச தெரியாது. அஹ், அம்மானா எனக்கு எனக்கு அம்மா கிடையாது. ஆனா எனக்கு எங்க அம்மா அம்மாவுக்கு அதுக்கு மேல அஹ், ஒரு அம்மாவா ரொம்ப ரொம்ப ஹெல்ப்பா எங்க அம்மாவே. நான் இப்ப ஜாபுக்கு போறேன், அக்ரிகல்ச்சர் ஆஃபீஸரா இருக்கிறேன் கேரளா கவர்மெண்ட்ல. எல்லாத்துக்குமே ஃபுல் அண்ட் ஃபுல் எங்க எங்களுக்கு சப்போர்ட் பண்ணி இருக்கிறது அம்மா தான். அப்புறம் வந்து thanks for every thing.
என்னமோ பண்றாங்க. வீட்ல எல்லாம் பத்து நாள் ப்ரிப்பேர் பண்ணிருப்பாங்களாட்டு இருக்கு. Come on, start. Wow! ஏங்க கை தட்டு பத்தலைங்க, என்னங்க பொள்ளாச்சி?
Judges ready?
Yes yes ready.
வாழ்க வளமுடன். நான் அந்த யோகாவோட கலந்துருக்கிறேன். நாளை கழிச்சு அந்த யோகாவிலே நல்லா செய்ய போறேன்.